Welcome viewers. அது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்துல ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அன்று இரவு முழுவதும் அவங்களுடைய வீட்டுல தூங்கிட்டு சுமார் காலை ஒரு ஆறு மணி பத்து நிமிடம் இருக்கும். அந்த நேரத்துல தன்னுடைய வீட்டிலிருந்து அலறி அடித்து வெளியே ஓடிவாங்க ஓடிவாங்க அப்படின்னு பலத்த குரல்ல கத்திட்டே வெளியே ஓடி வராங்க. இதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன இவ்வளவு பெரிய சத்தம் கேக்குது அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பாக்குறாங்க. பார்த்த எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கணவன், அதாவது வீட்டுக்குள்ள இருந்து கத்திட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய கணவன் வீட்டினுடைய முற்றத்துல தூக்கு போட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். இத பார்த்த உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து எப்போ அந்த தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சடலத்தை நம்ம மீட்டு, அதாவது அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணிடலாம், பிறகு என்ன காரணம் அப்படின்றத அப்புறம் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தொங்கிக் கொண்டிருந்த சடலத்தை அவிழ்த்து அந்த சடலத்தை அன்று ஃபுல்லா வைத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து கொண்டு போயிட்டு புதைக்கிறாங்க. பிறகு கொஞ்ச நாள் போகுது. அந்த இறந்த நபர் இருக்கிறார் இல்லையா, அவங்களுடைய சொந்த ரிலேஷன் ஒருத்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ அந்த இறந்த நபர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல, ஆனா என்கிட்ட எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருந்தான், என்னுடைய மனைவி சரியில்லை அப்படின்னு சொல்லி, எனக்கு என்னவோ அவங்களுடைய மனைவியின் மீது தான் சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரி கூட இருக்கக்கூடிய சப சக நபர்கள்கிட்ட வந்து அவர் பேசிட்டு வராரு. ஒரு கட்டத்துல இந்த வார்த்தை என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இறந்தார் இல்லையா, அவங்களுடைய மனைவிக்கே போகுது. அப்போ உடனே நேரா போயிட்டு, நான் சாகடிச்சது நீ பாத்தியா, ஏன் தேவையில்லாம என் மீது பழி சுமத்துற அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி அந்த நபரின் மீது பயங்கரமா கோபம் கொள்றாங்க. நீ சாகடிக்கலைன்னா உனக்கு இவ்வளவு கோபம் வராது, நீ எதுவோ பண்ணிருக்கிற, ஆகையால் தான் உனக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்ட்டு ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் முத்திக்குது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஆமா நான் தான் கொலை பண்ண, என்ன பண்ண போற நீ, உன்னால் முடிஞ்சது நீ போய் பாத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்ட அந்த நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மொபைல் போன்ல இது வீடியோவா பதிவும் செய்யறாரு. அவங்களுக்கே தெரியாம அதை அப்படியே கொண்டு போயிட்டு சேத்துப்பட்டு போலீஸ் நிலையத்துல காட்டுறாரு. இது மாதிரி சொல்றாங்க, இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய கணவன் இறந்துட்டாங்க, எங்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தது, இப்ப நான் கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா இவங்க இது மாதிரி சொல்றாங்க, அவங்களை கைது பண்ணி ப்ராப்பரா விசாரணை பண்ணுங்க, அவங்க ஒரு கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்டை வாங்கி கொண்ட போலீஸ் அந்த பெண்மணியுடைய வாக்குமூலம் ஆல்ரெடி இருக்குது, நேரா போறாங்க, அந்த பெண்மணியை கைது பண்றாங்க, அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது, நான் ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், அதெல்லாம் உண்மை இல்லை, என்னுடைய கணவர் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, அவர் அளவுக்கு அதிகமா குடிச்சிருந்ததால அது மாதிரி அவரு தூக்கு போட்டு இறந்துட்டு இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம அவருக்கு வயிற்றில் எப்ப பார்த்தாலும் வயிறு வலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வயிற்று வலி அளவுக்கு அதிகமா ஆகினதால என்னையெல்லாம் எதுவுமே எழுப்பாமே அவரே போயிட்டு தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இருந்தாலும் போலீஸ் திருவி திருவி கேள்வி கேட்டதுல முன்னுக்கு பின் முரணா அவங்க பதில சொன்னதுல அவங்க லம்பா மாட்டிக்கிறாங்க போலீஸ் கிட்ட. அப்போ நீங்க கொலை பண்ணிருக்கிறீங்க அப்படின்றது உறுதியாகுது அப்படின்னு போலீஸ் கேட்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அவங்க புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ், உங்களுடைய கணவனும் நீங்களும் ஒரே வீட்டில் தான் இருந்திருக்கிறீங்க, காலை ஆறு மணி வரைக்கும் நீங்க தூங்கி இருக்கிறீங்க. என்னதான் தன்னுடைய ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது பகையோ அல்லது பிரச்சனையோ கோபம் எதுவா இருந்தாலும் நீங்க தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே அவர் தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அந்த சத்தம் எதுவுமே உங்களுக்கு கேட்காம இருந்திருக்குமா? அப்போ நீங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் இது மாதிரி பண்ணிக்குவாருன்னு எங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டேப்லெட்டை போட்டிருந்தேன், அதனால நான் அப்படியே தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஏதோ அவங்களால முடிஞ்சதெல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் இதெல்லாம் நம்பாத போலீஸ் அவங்களுடைய மொபைல் போனை எடுத்து செக் பண்ணதுல அந்த பெண்மணி வேறு ஒரு நபருடன் அன்று சுமார் ஒரு ஐம்பது முறைக்கு மேல கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அந்த நபர் யார் அப்படின்னா சேத்துப்பட்டு ஒட்டி இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தை சார்ந்த நபர். அவங்களுக்கு கால் பண்ணி அவனையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க போலீஸ். இப்போ அவனையும் கூப்பிட்டு கேட்கறாங்க, நீங்களும் இந்த பெண்மணிக்கும் எப்படி சொந்தம், நீங்க ரெண்டு பேரும் எப்படி ரிலேஷன் ஆவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இறந்து போன இவங்களுடைய கணவன் ஒரு டிரைவர், அவன் மூலியமா நானும் ஒரு டிரைவர் அப்படின்றதால நாங்க ரெண்டு பேருமே பேசிக்கா ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்ற ஒரு எண்ணத்தை வச்சு ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு நான் வர போக இருந்தேன், அவ்வளவுதான், எனக்கு மற்ற வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இதெல்லாம் நம்பாத போலீஸ், ஃப்ரெண்டு அப்படின்னா நீ அவனுக்கு தான் கால் பண்ணியிருக்கணும், தேவையில்லாம இவங்களுடைய மனைவிக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் வந்து இவங்க உங்களுக்கு அதிகமாக கால் பண்ணியிருக்கிறாங்க, அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ செஞ்சிருக்கிறீங்க, ஒழுங்கா உண்மையை ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இருந்தாலும் அவங்க ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. போலீஸுடைய ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுல அவங்க ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. என்னுடைய பெயர் வந்து இது, எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்னாடி திருமணமாச்சு. ஒரு மூன்று வயதில் ஒரு குழந்தையும் இரண்டு வயதில் ஒரு குழந்தையும் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு குழந்தை, மொத்தம் வந்து அவங்களுக்கு மூணு ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றுமே ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மாதிரிலாம் இருக்க அவங்க தன்னுடைய கணவன் கிட்ட ஏற்பட்ட ஒரு கோபம், ஒரு மனக்கசப்பு, எதுக்கு எடுத்தாலும் வீட்டுல சண்டை போட்டுட்டே இருக்கிறது, மனைவி கிட்ட ஒரு அன்பும் பண்புமா பேசுறது இல்லை, இது மாதிரிலாம் இருக்கு. அவங்களுடைய நண்பன் வீட்டுக்கு வரான், அவன் அவங்களுடைய இவங்களுடைய மனைவி கிட்ட நல்லா பேசுறான், சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்றதால கணவனோட இவனே எவ்வளவு மேல் அப்படின்ற ஒரு எண்ணம் எடுக்கிறாங்க. பிறகு இவனுடைய மொபைல் நம்பர் அவங்களுடைய கணவனுடைய போன்ல இருந்து திருடுறாங்க. திருடி இவங்களே தான் அவங்க அந்த வேற இன்னொரு நபர் இருக்கிறான் இல்லையா, ஸோ அவனுக்கு வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி இவங்க பேச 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 பசங்க சின்ன சின்ன குழந்தைகள், தன்னுடைய வீட்டுக்கு யாராவது வந்து அவங்களுடைய அம்மா தவறு செஞ்சா கூட அவங்க என்ன பண்றாங்கன்னு எதுவுமே தெரியாத சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்றதால இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கணவன் வந்து வெளியூருக்கெல்லாம் போயிட்டு லாரியெல்லாம் ஓட்டுவார் டிரைவர் அப்படின்றதால வீட்டுக்கு வராத போது கூட இவன் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நபரை வீட்டுக்கு வரவழைத்து இவங்க ரெண்டு பேரும் உல்லாசத்தில் இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் இறந்த அவங்களுடைய கணவனுக்கு ஒரு கட்டத்துல தெரிய வருது. அது மாதிரி தெரிய வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல வந்து ரெண்டு பேரும் வான் பண்றாரு. பிறகு தன்னுடைய மனைவியை பல முறை வான் பண்றாரு. அப்ப கூட கேட்கவே இல்லை. இறப்பதற்கு ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய மனைவியை பயங்கரமா அடிக்கிறாரு, அடிச்சு துன்புறுத்துறாரு. இதற்கு பிறகு நீ அவங்க கூட பேசவே கூடாது, உன்னுடைய மொபைல் போனெல்லாம் நான் உடச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி உன்னுடைய மொபைல் போன் கூட உடச்சு போடுறாங்க. பட் இருந்தாலும் அவங்க தன்னுடைய கணவன் சொல்லக்கூடிய எதை ஒண்ணுமே கேட்கிற நிலையில இல்லவே இல்லை. அப்பதான் முடிவெடுக்கிறாங்க, இவன் இருந்தான் அப்படின்னா நம்ம காலம் ஃபுல்லா நம்மளுடைய காதலனோடு சந்தோஷமா இருக்க முடியாது, ஆகையினால இவனை கொலை பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க. இவங்க போட்ட பிளான் படி அவங்களுடைய, அதாவது பொதுவாகவே டிரைவருங்க எல்லாமே குடிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த குடிபாதைக்கு அடிமையானதை இவங்க மையமா வைத்து ஒரு இரண்டு பாட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்ததுல அவர் குடிச்சிட்டு படுக்கிறாரு. மயக்க நிலையில் இருக்கும்போது தன்னுடைய மனைவியும் தன்னுடைய கள்ளக்காதலன் அவனும், அதாவது அவனோட நண்பன், சரிங்களா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த போதையில் இருக்கக்கூடிய அந்த நபர்னுடைய கழுத்துல ஒரு துணியை போட்டு இறுக்கி பிடிக்கிறாங்க. அப்ப கூட அவர் சாகவே இல்லை. பிறகு தலையாணையத்து அவருடைய முகத்தின் மீது மூச்சு வராத மாதிரி அழுத்துறாங்க. அப்போ அவர் துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. இப்ப இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண பிறகு நம்ம இதே மாதிரி விட்டோம் அப்படின்னா மாட்டிப்போம், ஆகையால அவனே தூக்கு மாட்டி இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப்பை நம்ம ஜென்ரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இறந்த பிறகு அந்த நபர் கழுத்துல போட்டு கட்டி அவரு தூக்கு போட்டு தொங்கின மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறாங்க. அவன் கொலை பண்ணிட்டு தன்னுடைய கணவன் ஒரு பக்கத்தில் தூக்கில் தொங்கி கொண்டிருக்க அவங்களுடைய மனைவி இந்த நபரோடு திரும்ப வந்து உல்லாசத்தில் இருக்கிறாங்க. இருந்துட்டு அவன் என்ன பண்றான் அப்படின்னா கிளம்பி போயிடுறான் நடு ராத்திரிக்கு மேல. இப்போ எப்போ பொழுது வெடியும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்த அவங்களுடைய மனைவி பொழுது வெடிஞ்ச பிறகு சுமார் ஒரு ஆறு மணி பத்து நிமிஷம் இருக்கும். வீட்டுல இருந்து என்னுடைய கணவன் தூங்கு போட்டு இறந்துட்டான், ஒடியாங்க ஒடியாங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு போற மாதிரி ஒரு நாடகத்தை ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க கொடுத்த வாக்குமூலம். இதை கேட்ட போலீஸ் இந்த இரண்டு நபர்களையும் கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை பண்ணதுல அவங்க ஒரு சில வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க. வாங்கி இதை கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ போன வாரம் நடந்தது, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி, இன்னைக்கு வந்து டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி. ஸோ இப்போ இந்த இரண்டு நபர்களையும் விசாரணை முடிச்சு வேலூர் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவங்களுடைய கணவன் தான் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்களுடைய மனைவி ரொம்ப உஷாரா இருப்பாங்க போல. சரிங்களா? இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.